என் அன்பு பிள்ளையே, உன் saiappa என்று உனக்கு துணையிருப்பேன் குழந்தையே. உன்னை பற்றி நான் மிகவும் கவலைப்படுகின்றேன். என் பிள்ளை ஏன் இப்படி கண்ணாடி துண்டு போல் இருக்கின்றாள் என்று. கண்ணாடியானது சிறிது தவறினாலும் கீழே விழுந்து உடைந்து போகும் தன்மை கொண்டது. அதுபோல்தான் நீயும் இருக்கின்றாய். யாராக இருந்தாலும் சிறியதாக உன்னை காயப்படுத்தினால் உன் மனம் உடைந்து போகின்ற அளவிற்கு நீ இருக்கின்றாய். உன் தன்மையை மாற்ற நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கின்றேன். யாராகினும் உன் மனதை ரணப்படுத்தி பார்க்க செய்யும் சிறிய சொல் சொன்னாலும் நீ அதை கண்டு கொள்ளாதே. அவர்கள் சொன்னால் அது உண்மையாகாது தங்கமே. ஆதலால் நீ அதை கண்டு கொள்ளாதே. உனக்கு பக்கபலமாக என்றும் நான் துணை இருப்பேன். உனக்கான எல்லா வெற்றியும் நான் தேடித் தருவேன். என்றும் நான் உனக்கு துணை இருப்பேன். கலங்காதே. பிறருக்கு தீங்கு நினைப்பதால் முன்னேற உள்ள வழியின் துளைகளை நாமே அடைத்து தோல்வியில் பின்னோக்கி செல்கின்றோம் என்று யாருக்கும் புரியவில்லை. அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், பிறரை பற்றி தேவையின்றி பேசுவதால் கடவுள் நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய முன்னேற்றத்தை தடை செய்கின்றார் என்பதை புரிந்து கொண்டு இனியாவது அவரவர் வாழ்க்கையில் முன்னேற வழி தேடுங்கள். கடவுள் மனிதனை படைத்தது பிறருக்கு பயன்படத்தான். முடிந்தால் பிறருக்கு உதவி செய்யுங்கள், இல்லை என்றால் ஒதுங்கி நில்லுங்கள். அவதூறு பேசி நமது செய்கையால் பின்னோக்கி செல்ல வேண்டாம். வாழ்க்கையில் முன்னேற வழியை தேடுங்கள். ஆகையால் இப்போதுள்ள நிலையை பார்த்து மனம் துவண்டு விடாதே. தைரியமாக இரு. இந்த Sai என்று உனக்கு துணையிருப்பேன். நீ யாருக்கும் சளைத்தவர் அல்ல. அறிவிலும் சரி, திறமையிலும் சரி, உனக்கான சாதுரியம் என்பது தனித்துவம் பெற்றது. உன் திறமையின் மேல் நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே. உன்னை கவனிப்பதை தவிர எனக்கு வேறு என்ன வேலை குழந்தையே? உன் அருகிலே தான் நான் இருக்கின்றேன். பயப்படாதே. நீ முன்னேறும் பாதையை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றாய். நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணம் பூர்த்தியாகிவிடும். நான் முழுவதும் உம்மையே நம்பியிருக்கின்றேன் என்று என் மீது இவ்வளவு நம்பிக்கை கொண்டிருக்கும் என் பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன்? உன் சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும் காலம் வந்துவிட்டது தங்கமே. உன் வேண்டுதலுக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். கோபம் எப்பொழுதும் முட்டாள்தனத்தில் ஆரம்பித்து வருத்தத்தில் முடிகிறது. இரக்கமே கோபத்திற்கான மாற்று மருந்து. உனக்கென்று தனித்திறமையுண்டு. உன்னை அடுத்தவருடன் ஒப்பிட்டு தரம் தாழ்த்தி கொள்ளாதே. உனக்கென்று உள்ள திறமை மற்றவர்களுக்கு இருக்காது தங்கமே. என்றும் நீ நீயாக இரு. தன்னம்பிக்கையுடன் தளராமல் முன்னேறு. உன் வாழ்வில் உனக்கு என்ன சோதனை தடங்கள் வந்தாலும் உனக்கான வெற்றியையும் உன் முன்னேற்றத்தையும் யாராலும் தடுக்க முடியாது.
நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் நேரம். எதை பற்றியும் நினைத்து கொண்டிருக்காதே. உனது கை ஓங்கும் நேரம் இது. நான் உனக்கு ஒரு வாக்குறுதி தருகின்றேன். உன் எதிர்காலம் நல்ல முறையில் அமைத்துத் தருவேன். உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ வாழ்க்கையில் உயரப் போகின்றாய். அதை நான் நடத்தி காட்டுவேன். உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். நான் நுழைவதற்கு எனக்கு எவ்வித கதவும் தேவையில்லை குழந்தையே. எனக்கு எவ்வித உருவமோ நீளமோ கிடையாது. எப்போதும் எங்கும் நான் வசிக்கின்றேன். என்னை நம்பி என்பால் லயமாக மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தைப் போன்று நான் நின்று நடத்துகின்றேன். கிரகங்கள் நமக்கு எதிராக செயல்பட்டாலும் என் அருளால் வெற்றி பெறலாம். ஐயங்களும் கஷ்டங்களும் உன்னை சற்று அசைத்து உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்தவே உன்னை சூழ்கின்றன என்பதை முதலில் நீ உணர வேண்டும். அந்த சோதனை காலத்தில் நீ முழு நம்பிக்கையுடன் என்னை பற்றி கொண்டு தொடர்ந்து முயற்சிகளை செய்வாயானால் முடிவில் உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று நீ வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நான் மௌனமாக பார்த்து கொண்டிருப்பதாக தெரிந்தாலும் படத்திலும் விக்கிரகத்திலும் உயிருள்ள பல வடிவங்களில் உன்னோடு பேசிக் கொண்டுதான் இருக்கின்றேன் தங்கமே. இதை நீ உணர்ந்தால் உன்னுடன் உள்ள மாயை விலகி நீ எனது ஆசிர்வாதத்தை பூர்ணமாக அனுபவிப்பாய். உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீயே பொறுப்பு. உன் வார்த்தையினை பொறுத்துத்தான் நீ மதிக்கப்படுவாய். சிந்தித்து அளவாக பேசு. பேசாத வார்த்தைகளுக்குத்தான் மதிப்பதிகம் குழந்தையே. உன்னை பற்றி பின்னால் பேசுபவர்களை பற்றி கலங்காதே. அவர்கள் உன் முன் நின்று பேசக்கூட தகுதியற்றவர்கள். இழந்ததை நினைத்து வருந்தாதே. என் மீது முழு நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை வந்து சேரும். கலங்காதே. நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். உன் மனபாரத்திற்கு நீயே காரணம். அடுத்தவர்கள் மீது பழி போடாதே. முதலில் உன்னை நீ சரி செய்து கொள். நினைக்காத சம்பவம் நடந்த காரியமாகி விடுகின்றது. என் கிருபையும் பார்வையும் உனக்கு என்றும் உண்டு. திரும்ப எல்லாம் கிடைக்கும். கலங்காதே. நீ கேள்வி கேட்ட தினத்தின் மறுநாள் உனக்கு தீர்வு கிடைக்கும். பயத்திற்கு இங்கு இடமே இல்லை. பாராட்டுக்கான கௌரவத்திற்கான நாள் அருகிலேயே உள்ளது. வெற்றி, புகழ், கௌரவம் கிட்டும். அன்பு மலிவானது, விலை மதிப்பற்றது. தருவது தான் பெறுவதற்கு தகுதி. தந்தவருக்கும் பெற்றவருக்கும் இங்கு லாபம். உனக்கான வேலைகளை நான் செய்வதற்கு தயாராக இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகின்றாய்? நீ படும் வேதனையில் இருந்தும் உன்னை நான் விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளில் இருந்து உன்னை விடுவிக்கப் போகின்றேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டதெல்லாம் போதும் தங்கமே. காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை.
ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகின்றேன். கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி குடும்பத்தில் நிம்மதியில்லாமல் இருக்கின்றார். விட்டு கொடுத்து வாழ பழகு. உன்னையே உயிராக இருக்கும் உறவை சின்ன பிரச்சனைகளுக்காக கண்கலங்க வைக்காதே. நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு, அதைவிட பல மடங்கு பெறுவாய். அன்பினால் வாழ், வாழவை. உன் வீட்டிற்கே நான் வந்து விட்டேன். இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். எல்லாமே வெற்றித்தான். நிராகரிப்பு, அவமானம், உதாசீனம் எல்லாமே உண்மை அன்பிற்கு கிடைக்கும் பரிசுகள் என வேதனையடையாது. பொறுமையோடு அமைதியாயிரு. உன் அன்பின் வலிமை புரிந்து, உன் குணம் புரிந்து உன்னையே தேடி வரும்படி நான் செய்கின்றேன் குழந்தையே. வாழ்க்கையில் காயப்பட்ட பின்புதான் சிலரின் உண்மையான சுயரூபத்தை புரிந்து கொள்ள முடிகின்றது. வீழ்த்த 100 பேர் இருக்கட்டும், அட தாழ்த்த 1000 பேர் கூட இருக்கட்டும் தங்கமே. ஆனால் உன்னை வாழ்த்த நான் ஒருவன் இருக்கின்றேன் என்பதை எப்போதும் நினைவில் வை. துன்பம் வரும், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் உன்னை கை தூக்கிவிட உன் Sai நான் வருவேன் என்பதை நீயும் மறவாதே. மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தவறாய் புரிந்து கொள்கின்றார்களே என்று புலம்பாதே. உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் உன் அருமை புரியும். எது நடந்தாலும் ஒன்றை நினைவில் கொள். துன்பங்கள் வருவது உன்னை காயப்படுத்துவதற்கு அல்ல, பக்குவப்படுத்தவே. இன்பங்கள் உன்னை உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதி பெற்று வாழ்வாய். இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதிற்காக மட்டுமே. நான் உனக்காக அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து செல். விரைவில் உன் தேவைகளை நான் நிறைவேற்றித் தருவேன். கவலையை விடு. உன் பாதை சீர் செய்யப்பட்டது. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியே. உன் வாழ்வு சொர்க்கமாக மாறப்போகின்றது. உன் மனதில் நீ நினைத்திருப்பதை நான் நடத்தி காட்டுவேன். என் மீது நம்பிக்கை வை தங்கமே. உனது எண்ணம் தான் உனக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பதனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஆதாரமே நானாகும் போது அங்கே யாரை நீ தேடுகின்றாய்? உன் ஜீவனே நான் தான். என்னை சிக்கென பிடித்துக்கொள். உன் சிக்கல்கள் எல்லாம் பறந்தோடும் பார். உதவி செய்வதாக இருந்தால் எந்த காரிய நோக்கத்தோடும் எதையும் எதிர்பார்த்து செய்யாதே. அவர்களின் நன்மைக்காக மட்டுமே உதவியதாக இருக்க வேண்டும். அதுவே உன்னை வாழ்க்கையில் உயர்த்தும். நாளடைவில் உங்கள் லட்சியங்கள் நிறைவேறும். இதற்காக நான் உங்களிடம் கேட்பது விசுவாசமும் உற்சாகத்துடன் பொறுத்திருந்தலும் மட்டுமே. நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்தடையும் போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்தடையாதா என்ன? நான் நிச்சயம் நீ விரும்பியதை உன் வாழ்வில் தர இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு பிடித்ததையும் தரப்போகின்றேன். பூரண நம்பிக்கை, பூரண சரணாகதி அடைந்தால் மட்டுமே ஊழ்வினையை மாற்ற முடியும். என்னை உறுதியாக பற்றிக்கொள். வினைகளை விலக்கி விரும்பிய வாழ்க்கையை தந்தருள்வேன். அன்று கஷ்டங்களை நோக்கி சென்ற உன் வாழ்க்கை பாதை இன்று கஷ்டங்கள் விலகும் பாதையாக மாறிவிட்டது. நம்பிக்கை என் மேல் இருந்தால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாது தங்கமே. நான் கொடுக்கப் போகும் தீர்ப்பு நிரந்தரமானது. ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தையே மாற்றும் சக்தி எனக்கு இருக்கின்றது. என்னை நம்பு, ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பி அவர்களை நான் என்றும் கைவிடுவதும் இல்லை. உனக்கான நற்பலன் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உனக்கு கவசமாக உன் saiappa நான் இருக்கின்றேன். உன்னை கண்ணுக்குள் வைத்து காக்க நான் இருக்கின்றேன் தங்கமே. நீ கண்ணீர் விடுவதை விடுத்து என் மீது முழு நம்பிக்கையை வை. உன் வலி நிறைந்த வாழ்வை நிறைவான நிம்மதியான வாழ்வாக நான் மாற்றுகின்றேன். அடுத்தவர் உன்னை மற்றவருடன் ஒப்பிட்டு பார்த்தாலும் பேசினாலும் அதை நினைத்து வருத்தம் கொள்ள வேண்டாம். நீ என்றும் தனித்துவம் பெற்றவர் என்பதை உணர்ந்து பொறுமையாக இரு. உன்னை அறிந்து கொள்ளும் போது அவர்கள் அனைவரும் உன்னை புரிந்து கொள்ளட்டும். உனது மனம், புத்தி, அகங்காரம் எனும் மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு. இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் ஏதும் இல்லை. எல்லாவற்றையும் நானே இயக்குகின்றேன். உன் நம்பிக்கை வீண் போகாது தங்கமே. இந்த Sai எப்போதும் என் குழந்தைகளின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயம் நிறைவேற்றித் தருவேன். வாழ்க்கையில் வரும் அனைத்தும் நிரந்தரம் இல்லை. ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உனக்குள் பல திறமைகள் இருக்கின்றது. உன்னை நீ உணர்ந்து கொள். சாதிக்கப் போகின்றாய். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவி புரிவேன். கலங்காதே. நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றித் தருவேன். கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும். உன் எதிர்காலத்தை நினைத்து நீ ஏன் பயப்படுகின்றா? உன்னை சுற்றி நடப்பவை எல்லாம் என்னால் நடத்தப்படுகின்றது. எது எப்படியோ அப்படியே ஏற்றுக்கொள். என்னை நம்பு, நான் நடத்தி வைக்கின்றேன். உன் விருப்பங்கள் அனைத்தையும் நான் நடத்தி வைப்பேன். இது உன் saiappaவின் சத்திய வாக்கு. உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையைப் போல இப்போது நீ உணர்கின்றா. குழந்தையே, அனைத்தையும் அறிந்தவன் இந்த Sai. கவலைப்படாதே, அனைத்தையும் நான் மாற்றிக் காட்டுவேன். saiappa, நீங்கள் தரும் அனைத்து சோதனைகளையும் கடந்து வருகின்றேன். முடிவில் எனக்காக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்ற நம்பிக்கையில் என்று என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றே மட்டுமே. இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது, பயன்படுத்திக் கொள் என்று. இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான். இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். உன் குடும்பத்தையும் நானே பார்த்துக் கொள்வேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.